அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி சரணம் சரணம். நம சிவாய நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி. நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி. வாழவேதாந்த வாவாசம் போகத்தன் பாமாலை பூனேம திறமால் வலதே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. திருவருட்பிரகாச வள்ளலார், வடலூர் சத்திய ஞான சபை. எனக்கு திருவருட்பிரகாச வள்ளலாரை ரொம்ப பிடிக்கும். என் பேர் அன்பு. அவருடைய அன்னதானம், ஜீவகாருண்யம், அவருடைய அற்புதமான இந்த மரணமில்லா பெருவாழ்வு, அவர் நிகழ்த்திய Sagakalai, அவர் எடுத்த ஒளி தேகம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கினதுனால அவரை பற்றி எனக்கு ரொம்ப ஈர்ப்பான ஆர்வம் ஏற்பட்டது. எனக்கு திருவருட்பிரகாச வள்ளலாரை ரொம்ப பிடிச்சதுனால அவருடைய அன்னதான பணியையும் ஜீவகாருண்யத்தையும் நாமளும் ஃபாலோ பண்ணணும் இன்னும் ஒரு நினச்சது உண்டு. நான் வாசியோகம் பயிலணும்னு கோயில் குளங்களில் சாமியாராக போயிடணும் வாழ் விரக்தியில் இருந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் தேடல் இருந்தது. அப்போ நான் பாம்பன் சுவாமிகளை வணங்கி அவரது பாடல்களை பாடிக்கொண்டும் படித்து கொண்டு வந்தேன். பின்பு வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட உடற்பயிற்சி, யோகா பயிற்சி எல்லாம் யூடியூப்பில் பார்த்து அதை ஃபாலோ பண்ணின்னு வந்தேன். அந்த உடற்பயிற்சிலாம் செய்வேன். அதுக்கப்புறமா அதெல்லாம் பார்க்கும்போது கூடயே வந்து ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் பார்ப்பேன். அப்போ வந்து வள்ளலாரோட சொற்பொழிவுகளை தொடர்ந்து கேட்கும் ஆர்வம் எனக்கு இருந்தது. அவர் கேட்கும்போது அப்போ யூடியூப்பில் ஒரு கிராம கதை ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு வடலூருக்கு அருகாமையில் ஒரு கிராமத்தில் மழையை, வடலூருக்கு தாண்டி ஒரு கிராமத்தில் மழையே பெய்யாமல் அந்த ஊர் கிராம மக்கள் இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ போகும்போது வழியில் வள்ளலாரை பார்த்து சொல்லிட்டு போயிடலாம், ஐயா கிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி நம்ம குறைய சொல்லிட்டு போகலான்னு போய் சொல்லும்போது ஐயா சொல்கிறாங்க. அப்போ வந்து ஐயா ஞானம் பெற்று முக்தி பெற்றிருந்த காலகட்டங்கள். அப்போ ஐயா ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துலேருந்து ஒரு குடத்தை தண்ணி தூக்கி வர சொல்லுவார். அவர் ஒரு குடம் தண்ணி தூக்கி கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவரோட கால் பாதத்தில் ஊற்ற சொல்கிறாரு. அப்படி ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு, சரி மக்களே, நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் கிராமத்துக்கே போங்க, சரியாயிடும் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பி போய் பார்க்குறாங்க, ஏரி குளம் குட்டை எல்லாம் நிரம்பி எல்லாம் விவசாயத்துக்கு அற்புதமான கிராமமாக காட்சியளிக்குது. அதனால சேமமாக வாழறாங்க.
இதை கேட்ட எனக்கு சரி, நம்ம கிராமத்தில் கூட இந்த மாதிரி நம்ம ஐயாவுக்கு காலைல தண்ணி ஊற்றலனாலும் ஐயாவோட சிலையை வச்சு நம்ம ஊற்றலாம், நம்ம கிராமத்து மக்கள்லாம் வர வச்சு எல்லாரையும் அதை காலைல தண்ணி ஊற்றலாம்னு நினச்சிக்கினே படுத்துருந்தேன் ஒரு நாள் ரெண்டு நாள். இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த டைமில் வந்து 5 நாள் மானாவாரி மல்லாட்டை போடுற டைம் கிராமத்தில் தொடர்ந்து 5 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சு நல்ல சேமமான மழை பெஞ்சுது. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அப்பா அற்புதமாக இது வள்ளலாரை பற்றி நினச்சதே சொன்னதே 4 பேருண்ட சொல்லும்போது இந்த மழை பெய்யணும்னு நினச்சது, தலையில் தண்ணி ஊற்றணும்னு நினச்சது, இந்த எண்ணத்துக்கே இந்த மாதிரி அற்புதத்தை கொடுத்துருக்காரு ஐயான்னு அதை நான் உணர்ந்தேன். அதுக்கடுத்தா சரி, வள்ளலார் ஐயா கருத்துக்களை நம்ம வெளியே எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சின்னு இந்த டைமில் என் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு அன்னதானம் செய்யணும், அன்னதானம் செஞ்சு இது எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். இது திடீர்னு வீட்டுக்கு எதிர் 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 திசையில் இந்த அன்னதான பணி உடனே வடலூர் சபை சேர்மேன் மூலிமா இது ஆரம்பமாச்சு. இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்தியது. அப்போ தான் நான் வந்து வள்ளலார் வந்து ஒளி தேகம் எடுத்து இன்னும் நம்ம நடத்தி கொண்டு இருக்கிறாரு, இறைவன் அவரேன்னு என்னால் உணர முடிஞ்சது. நான் உணர்ந்தனால தான் அவரது கருத்துக்களையும் சாகா கலையையும் அனைவருக்கும் எடுத்து சொல்லணும், மக்களை சாகா கலைக்கு திரும்ப வைக்க வள்ளலாரோட கருத்துக்களை நான் தன்னால் முடிஞ்ச நபர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அவ்வாறு எடுத்து சொல்லி பகிரணும். அப்படி பகிரும்போது நம்ம கருத்துக்களை கேட்டு வள்ளலாரை ஃபாலோ பண்ணி ஒருத்தராவது சாகா நிலையை அடைய வைக்கணுன்றது தான் என்னுடைய லட்சியமாக எடுத்து இந்த கருத்தை உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் பகிர்றதுல ஒரு ஆர்வமாக இருக்கிறேன். வள்ளலார் வந்து முக்காலத்தையும் உணர்ந்த ஞானின்னு நான் நம்புகிறேன். வள்ளலார் சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் சயின்டிஸ்ட்னு நான் நம்புகிறேன். வள்ளலார் இறக்கவில்லை, ஒளிதேகம் எடுத்து இறைவனாக ப்ரொமோஷன் ஆகியிருக்கிறார் என்பதை என்னால் உணர முடியுது. அவர் தான் இப்போ நம்மளை எல்லாரையும் வழி நடத்தினார்னு நான் நம்புகிறேன். ஜீவகாருண்யம் செய்து நாமும் வந்து இறைவன் ஆகலான்றதை வள்ளலார் நிறுத்தியிருக்காரு. அந்த வழியை நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். அதனால் அடுத்தடுத்த வீடியோக்களில் வாசி யோகம், சாகா கலை, மரணமில்லா பெருவாழ்வு, சன்மார்க்க உணவு, வள்ளலாரோட வைத்தியங்கள், இந்த மேனியை வந்து பொன்மேனி ஆக்கிறது, அப்புறம் வந்து மூலிகைகளில் வந்து கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, புளியோரை, இவைகளை பற்றி இவைகள்லாம் நான் சாப்பிட்டுன்னு வரேன். இவைகளை பற்றியும் நான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு ஒவ்வொரு மூலிகையோட அற்புதங்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நொடியே கோலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் புகழ் ஓங்குக ஓங்குக.